Hi friends, welcome back to Cinema Vision. சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் இருக்க the Lord of the Drinks பாரில் நடந்த அடிதடி தகராறு காரணமாக போலீஸ் விசாரணை பண்ண விவகாரம் தான் இப்போ தமிழ் சினிமாவையே புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதி செஞ்சு அவரை சிறை காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. நடிகர் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து நடிகர் கிருஷ்ணாவுக்கும் போலீஸ் இப்போ சமன் அனுப்பியிருக்காங்களாமா. நடிகர் கிருஷ்ணா இப்போ சமீபத்தில் தான் ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கும் இந்த விவகாரத்தில் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மேலும் அவர் இப்போ கேரளாவில் இருக்கிறதா தெரிய வந்திருக்காமா. இவரையும் கைது செய்ய போறாங்க அப்படின்னு தான் இப்போ பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. நடிகர் ஸ்ரீகாந்தை நேற்று ஜெயிலுக்கு கொண்டு போறதுக்கு முன்னாடி மறுபடியும் மருத்துவ பரிசோதனை செஞ்சு அவர் நலமா இருக்காரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி நீதிமன்றத்தில் நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தி இருக்காங்க. அப்பதான் நீதிபதி நடிகர் ஸ்ரீகாந்த் அடுத்த மாசம் அதாவது ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் கஸ்டடியில் இருக்க அனுமதி போட்டிருக்காரு. அப்பதான் நடிகர் ஸ்ரீகாந்த் தான் போதைப் பொருளை யாருக்கும் சேல் பண்ணல, நான் என்னோட யூஸுக்காக தான் நான் வாங்கிக்கிட்டேன், நான் இந்த வழக்கு விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் என்னோட குழந்தைகளோட உடல்நிலை இப்போ சரியில்லை, அதனால நீங்க எனக்கு பெயில் கொடுங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. அதுக்கு நீதிபதி ஸ்ரீகாந்தோட வேண்டுகோளை மறுத்து கஸ்டடியில் வைக்க உத்தரவு போட்டு இருக்காரு. மேலும் போலீஸ் இந்த கொக்கைன் போதைப் பொருள் விவகாரத்தில் அடுத்தடுத்து எந்தெந்த நடிகர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத விசாரணை பண்ணி வந்துட்டு இருக்காங்களாமா. ஸ்ரீகாந்தோட இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. அடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.